விடுமுறைக்காக இலங்கை வந்த மாலைதீவு பெண் வைத்தியர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக பொருளை போலீசார் தெரிவித்தனர். பொருளை எல்விட்டிகல மாவட்டத்தில் உள்ள வீடொன்றில் வைத்து அதிகமான மாத்திரை உட்கொண்ட நிலையில் அவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இருபத்தி ஒன்பது வயதான அசிஹாக் நோன் சபிஜு என்ற பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் கடந்த ஆறாம் திகதி தனது பத்தொன்பது வயது சகோதரனுடன் இலங்கைக்கு வந்துள்ளார். எல்விட்டிகல மாவட்டத்தில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் இருவரும் தங்கியிருந்தனர். இந்நிலையில் குறித்த பெண் கடந்த இருபத்தி நான்காம் திகதி மாத்திரைகளை அதிகமாக உட்கொண்டு சுகையினமடைந்ததால் அவரின் சகோதரர் நாரஹேன்பிட்டி பிரதேசத்தில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் அவரை அனுமதித்துள்ளார். வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த குறித்த பெண் வைத்தியர் நேற்று முன்தினம் பிற்பகல் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அந்த பெண் ஏற்கனவே உயிரை மாய்க்க முயற்சித்த போதும் சகோதரனால் காப்பாற்றப்பட்ட நிலையிலேயே மீண்டும் தவறான முடிவை எடுத்து உயிரிழந்துள்ளார் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த பெண் இலங்கையில் உள்ள சர்வதேச பாடசாலை ஒன்றில் கல்வி கற்று இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தில் மருத்துவ பட்டம் பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். போலீசாரின் தகவலுக்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மருத்துவ பட்டம் பெற்ற பின்னர் தனது சொந்த நாடான மாலைதீவுக்கு சென்று அங்குள்ள வைத்தியசாலையில் பணிபுரிந்துள்ளார். மரணத்திற்கான காரணம் குறித்து பொருளை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.